தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் பனையூர் பங்களா கேரவன் அறிக்கை அரசியல் எடுபடுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நேற்று கடுமையான மழை வெள்ள பாதிப்பு பல பகுதிகளில் இருந்தது. மெயினாக வடக்கு மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம் பகுதியெலாம். திமுக சார்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திருவண்ணாமலை போயிருந்தார். எடப்பாடி களத்தில் இறங்கியிருந்தார். அண்ணாமலைலாம் கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் பண்ணி வெள்ளத்தில் நடுவில் மக்களிடையே இருந்து எல்லாத்தையும் பார்த்துருந்தார். எல்லா கட்சிக்காரன் தலைவர்களும் அந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. நடிகர் விஜய் மட்டும் வித்தியாசமாக பண்ணார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பனையூரில் அவருடைய பங்களாவில் போயிட்டு பங்களாவில் பாதிக்கப்பட்டவங்களை வர வைத்து நிவாரண உதவி கொடுத்ததா, அது என்ன கொடுத்தான்றதுக்குள்ளே போகல. அவர் பத்தாயிரம் கொடுக்கட்டும், ஐம்பதாயிரம் கொடுக்கட்டும், ஒரு லட்சம் கொடுக்கட்டும். ஏன் பங்களாவில் கொடுத்தாருன்னு மற்றவங்களாம் கேள்வி கேட்டாக்கா, நான் மக்கள் கூட சந்தித்து பேசணும், மற்ற இடத்துலலாம் கட்சிக்காரங்க செய்வாங்கன்றாரு. சரி, விஜயுடைய தமிழக வெற்றி மாநாடு விக்கிரவாண்டியில் நடந்தது. இவர் முன்னாடி நாள கேரவனில் போய் தங்கினார். அடுத்து மாநாடு, அடுத்து எப்போ பாரு அறிக்கை விடுறாரு. இதுதான் அரசியலா? ஒன்று பங்களா அரசியல், இல்லை கேரவன் அரசியல், இல்லை அறிக்கை அரசியல். இதெல்லாம் தான் எப்படிங்க கட்சி? நீங்கள் களத்துக்கு போனோங்க, அதை தான் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க? சரி, இந்த சினிமாத்தனமான கேரவன், பங்களா, அறிக்கை இதெல்லாம் எப்படிங்க? இதனாலலாம் பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நீங்களே அரசியலில் lateral entry, late lateral entry இல்லை, லேட் என்ட்ரி. லேட் என்ட்ரிக்கு வேல்யூ இல்லை. விஜயகாந்த்லாம் சாதிச்சாருன்னா, எதிர்கட்சி தலைவராக இருந்தாருன்னா அப்போ பெரிய அளவில் அப்போசிஷன் பார்ட்டி இல்லை. அப்போ திமுக அதிமுக இருதூர் அரசியல் தான். பாஜகவே அப்போ பெரிய ஃபோர்ஸில் ரெண்டு பர்சன்ட் வாக்கு தான். அப்போ பாஜகவே என்ன சொல்லுவாங்க, ரெண்டு மாவட்ட கட்சி, ஒன்று கோயம்புத்தூர், ஒன்று கன்னியாகுமரின்னுவாங்க. இப்போ சென்னையிலே சென்ற உள்ளாட்சி தேர்தலில் பத்து பர்சன்ட் வாக்கு வாங்கிட்டு பிஜேபி. தமிழகத்தில் பதினோரு பர்சன்ட் வா வாக்குகள் ப்ரூவ் பண்ணியிருக்கு பிஜேபி. அப்படி இருக்க நாம் தமிழர் அவங்க நாலாவது இடம் இடத்துல இருக்காங்க. இப்போ பிஜேபி மூணாவது இடம், நாலாவது இடத்துல நாம் தமிழர் இருக்காங்க. அவங்க தனித்தே போட்டி போட்டு வேறு மாதிரி போகிறாங்க. இப்போ ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும் தான் போட்டி, அதிமுக பாஜகவா தமிழக அரசியல். சீமான் எப்படி வேறு மாதிரி பிளானிங்கில் வந்து அவரும் ஒரு மாதிரி டெவலப் ஆவார். இந்த மாதிரிலாம் எல்லாம் இருக்கும்போது எல்லாம் களத்தில் இறங்கி பாஜக எவ்வளோ வளர்ச்சி அடைய மத்திய அரசு துணையோட பல விஷயங்களில் அதிமுக நாளுக்கு நாள் தேய்வடைய, சீமான் எவ்வளோ எதிர்ப்பு பார்த்து வளர, திமுக நம்ம கேட்க தேவையில்ல. இவர் இப்படி பங்களாத்தனமான கேரவன் மாநாடு வெறும் அறிக்கைகள் அரசியல் எந்த அளவுக்கு உதவும்? ஏன்னா களத்தில் இறங்கி பல விஷயம் செஞ்சாலே அரசியலில் ஜெயிக்க முடியாது. இவர் சினிமாத்தனமான அரசியல் பண்ணால் நம்ம லோகேஷ் கனகராஜ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் எல்சியூன்னு நம்ம உதயநிதி சொன்ன மாதிரி ஒரு எல்சின்ற மாதிரி விஜய் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் பாலிடிக்ஸ்லாம் இருந்தால் சினிமாலேயே உங்களுக்கு நான் நமக்கு நமக்கெல்லாம் தெரியும், நிறைய பேர் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க சினிமாக்காரங்க. அரசியலில் இப்படிலாம் இருந்தா என்னாங்க? ஒன்று, உங்கள் தீவிர ரசிகர்கள் வாக்களிப்பாங்க, அது உங்கள் வாக்கு வங்கியாக வரலாம், அவ்வளோதான். அது எவ்வளோ பர்சன்ட் வரப்போகுது? மூணு நாலு பர்சன்ட். மற்றபடி உங்களுக்கு அரசியலில் பெரிய டிமாண்ட் எதுவுமே இல்லை. அதுக்கேற்றபடி தான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.